அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா. மிஸ்க் மதரசா ஹவல்லி 5 முதல் 17 வரை மாணவ மாணவிக்கான இலவச குர்ஆன் வகுப்புகள் தகுதி வாய்ந்த ஆசிரியர் ஆசிரியர்களை கொண்டு நடத்தப்படுகின்றது. பஸ் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேற்கண்ட விவரங்களுக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்து பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
வெளிநாட்டுல இருக்க நீங்க உங்க குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கோ, உங்க கல்யாண நாளுக்கோ அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு போன்ல ஒரு விஷ் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குற மூலியமா அந்த நாளையே மறக்க முடியாத நாளா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா கால் பண்ணுங்க 9342752934, 8438837707. EMS gifts, உங்கள் அன்பை அசத்தலான முறையில் வெளிப்படுத்துங்கள்.
Hello viewers, LifeStyle-தமிழ் YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குவைத்துல தற்போதைக்கு அந்த விசா ஒரு 5 கேட்டகரிஸ் வந்து விசா டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட் எல்லா இடத்துலையும் பார்த்துருப்பீங்க. அது சம்பந்தமான ஒரு தெளிவு கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது என்ன அப்படின்னா, இது வந்து பெருசா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. ஒரு சில பேர்களுக்கு இது வந்து பயனுள்ளதா இருக்கலாம். அதுல என்ன விசா, என்ன மாதிரியான விசாக்கள் வந்து எப்படி அதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், என்ன மாதிரியான விசாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விசிட் விசாவில் வந்து முதல்ல வர்றாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்க வந்து உங்க ஃபேமிலியை விசிட் விசாவில் கொண்டு வர்றீங்க, 3 மந்த்ஸோ அல்லது 1 இயரோ மல்டிபிள்ல கொண்டு வர்றீங்க அப்படின்னா, அவங்கள நீங்க டிபெண்டன்ட் விசாவா, அதாவது இங்க பர்மனண்டா வச்சுக்கிற கொண்ட விசா இருக்கு பாத்தீங்களா ஃபேமிலியில, அந்த மாதிரியான விசாவில நீங்க மாத்திக்க முடியும். இதுக்காக நீங்க தனியா இவங்களை திரும்ப ஊருக்கு போயிட்டு டிபெண்டன்ட் விசா தனியா எடுத்துட்டு ஒண்ணு வரணும்னு கிடையாது. டிபெண்டன்ட் விசாவில மாத்திக்க முடியும். ஆனா எப்ப மாத்த முடியும் அப்படின்னா, உங்களுக்கு அந்த டிபெண்டன்ட் விசால இருக்கிறதுக்கு உண்டான ஒரு இது இருக்கு, கேட்டகரி இருக்கு பாத்தீங்களா, 800 தினார் சம்பளம், அந்த இது இருந்தாதான் பண்ண முடியும். அதே மாதிரி கவர்மெண்ட் செக்டார், அதாவது அரசு துறைகள் சார்ந்து அரசாங்கத்தால சில ப்ராஜெக்டுக்கு சில அந்த மாதிரியான விசிட் விசால கொண்டு வருவாங்க. சில ப்ராஜெக்ட் சம்பந்தமான விசிட்டிங்ல வருவாங்க. அவங்கள்ட்ட வந்து அதுக்குண்டான அவங்க படிச்சதற்கு உண்டான இந்த டிகிரி டாக்குமெண்ட்ஸ், அதே மாதிரி அந்த அவங்களுடைய ரிலேட்டட் அதுக்குண்டான விஷயங்கள் எல்லாமே அவங்கள்ட்ட பக்காவா இருக்கு அப்படின்னா, அவங்க இங்க வந்து அந்த விசிட் விசாவை ஒர்க் விசாவா மாத்திக்க முடியும். அடுத்து அதே மாதிரி விசிட் விசாவில வர்றவங்க காதிம் விசாவில மாத்திக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றது தெரியல. ஏன் அப்படின்னா, விசிட் விசா அப்படின்றதே உங்களுக்கு தெரியும், யாரை கொண்டு வர முடியும் அப்படின்னா நம்மளுடைய மனைவி, மக்கள், தாய், தந்தை, இவங்களை தான் விசிட் விசால கொண்டு வர முடியும். நார்மலா மற்ற உறவுகளை கொண்டு வர்றதுக்கு உண்டான இது இன்னும் வரல. அப்படி இருக்கும்போது இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் அப்படின்றது தெரியல. அடுத்து அதே மாதிரி ஒர்க் விசாவில ஒருத்தங்க வர்றாங்கன்னு வச்சுங்களேன். ஒர்க் விசாவில வர்றாங்க, அவங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஒரு விசா அப்படின்றது 3 மாசத்தை வேலிடிட்டியோட அங்க நம்ம ஊருக்கு அனுப்புவோம். அந்த 3 மாசத்துக்குள்ள அங்க உள்ள மெடிக்கலு, ஸ்டாம்பிங் இதெல்லாம் போட்டு நம்ம இங்க வரணும். ஸோ இங்க வந்ததுக்கு அப்புறம் 2 மாசத்துக்குள்ள வந்து இங்க உள்ள ப்ரொசீஜர் அந்த மெடிக்கல்லாம் முடிச்சு விசா அடிக்கணும். ஆனா இங்க வந்து குவைத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த இடைப்பட்ட காலத்துல, இந்த 2 மாசம் இடைப்பட்ட காலத்துல எந்த ஒரு விஷயமும் அந்த அந்த ஃபிங்கரு, மெடிக்கல் இதெல்லாம் முடியல, கம்ப்ளீட் ஆகல, விசா அடிக்கல, இந்த சிவில் ஐடிக்குண்டான இதெல்லாம் ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆகாம இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்ற வகையில நீங்க ஊருக்கு போகணும் அப்படின்னா போனா போக முடியாது, ஏன்னா இங்க விசா அடிச்சு சிவில் ஐடி எடுத்தாதான் போக முடியும். ஆனா இப்போ உள்ள இந்த விஷயம் வந்திருக்க கானூன் படி பாத்தீங்கன்னா நீங்க போகலாம். உங்களுக்கு ஒரு மாசம் அதுக்கான அவகாசங்களும் கொடுக்குறாங்க. அது மூலமா இதை அந்த ஒரு மாசம் அவகாசம் பயன்படுத்தி நீங்க போயிட்டு வந்துட்டு கூட திரும்ப நீங்க அதை கம்ப்ளீட் பண்ண முடியும். இது போக அந்த ரெசிடென்சி டிபார்ட்மெண்ட்ல இருந்து வேற ஒரு சில விஷயங்களுக்காகவும் அவங்க மனசு வச்சா மட்டும் சில இதுகளை வந்து மாத்திக்க முடியும் அப்படின்ற விஷயத்தை தான் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த கேட்டகரியில இருக்கக்கூடியவங்க தான் இந்த விசாக்களை மாற்ற முடியுமே தவிர நீங்க வேற எதுவும் போட்டு குழப்பிக்க தேவையில்லை. ஹாதிம்ல இருந்து ஷூனோ, ஷூன்ல இருந்து ஹாதிமோ அப்படின்ற ஒரு இதெல்லாம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே மாதிரி விசிட் விசாவில சாதாரண வந்தவங்க உடனே ஒர்க் விசாவில சூன் விசால மாத்திக்கலாமா அப்படின்ற இதுவும் கிடையாது. ஸோ இவ்வளவுதான் தகவல். உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நாள் பதிவு சந்திப்போம். நன்றி.